நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக கட்டின பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டோ அல்லது சுண்ணாம்போ வந்து ரோலரில் வந்து அடிக்க முடியுமா முடியாதா அப்படின்ற டாப்பிக்கில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறோம், காட்ட போகிறோம். அதேமாதிரி நான் ரோலர்லேயும் ப்ரஷ்லேயும் அடித்து உங்களுக்கு காட்ட போகிறோம். அது எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதையும் விளக்க போகிறோம். ரோலரில் நான் இப்போ பெயிண்டிங் பண்ணியிருக்கேன், அதாவது சுண்ணாம்பு ரோலரில் அடிச்சிருக்கேன். நண்பர்களே, வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், Nachiya tuition tutorial சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணினா அதில் 3 ஆப்ஷன் காட்டும். அதில் ஆல் என்ற ஆப்ஷன் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே பாருங்கள், இந்த சுண்ணாம்பு தான் நான் இப்போ ரோலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா white coat super ceiling white 25 KG இது. இந்த 25 கேஜி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 950 ரூபாய் ரேட் போட்டிருக்காங்க. ஆனால் இது அவ்வளோ ரேட் இருக்காது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 இல்லை 350 கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நான் இந்த சுண்ணாம்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் யூஸ் பண்ணி இதெல்லாம் ப்ரெஷ்ஷால் அடிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். நான் அதை ரோலரில் அடித்தா எந்த அளவுக்கு ஃபினிஷ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி ப்ரெஷ்ஷில் எப்படி வந்து இந்த சுண்ணாம்பு வந்து யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம சுண்ணாம்பு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சுண்ணாம்பு கரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் வந்து நம்ம தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துகிட்டு அதில் சுண்ணாம்பு நம்ம அள்ளி போட்டு ஒரு குச்சால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஓரளவுக்கு இந்த மாதிரி நீங்கள் திக்காக வச்சுக்கோங்க. அதேமாதிரி நம்ம இந்த சுண்ணாம்பு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செவுத்துல வந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, செவுத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூசிட்டு ஃபினிஷிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சு போட்டு ஃபினிஷிங் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம பாஞ்சு போட்டு ஃபினிஷிங் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். மணல், அதாவது மணலோ அல்லது டஸ்ட்டோ யூஸ் பண்ண வால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரஃப்பாக இருக்கும். நம்ம அதை என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நைஸ் வர்றதுக்காக பட்டி தகடால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து சுரண்டிடணும். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா நம்ம சுரண்டணும். இந்த மாதிரி நம்ம சுரண்டிட்டு தொடப்பத்தால் லேசாக பெருக்கிட்டு அதன் பிறகு நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா செவுத்துக்கு வந்து நம்ம சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றணும். நண்பர்களே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம செவுத்துக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு அதன் பிறகு தான் அடிக்கணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி செவுத்துல தண்ணி ஊற்றிட்டு அடித்தா தான் நல்லா பிடிப்பு இருக்கும். சுண்ணாம்பு வந்து நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும். நீங்கள் சுண்ணாம்பு அடித்தாலும் சரி, இல்லை ஒயிட் சிமெண்ட் அடித்தாலும் சரி, சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட் இது ரெண்டு அடித்தாலும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதே மெத்தேடு தான். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா எதுக்காக வந்து பிசுறுலாம் அடிச்சுட்டு தொடப்பத்தால் பெருகிட்டு அதன் பிறகு தண்ணி ஊற்ற சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்றிட்டு பிசுறு அடித்தோம்னா அதில் இருக்கிற டஸ்ட்டுலாம் வந்து பார்த்தோன்னா அதே மாதிரி அந்த டஸ்ட்டு கல் வந்து பார்த்தோன்னா தண்ணி ஈரத்தில் வந்து பார்த்தோன்னா அதிலே ஒட்டிக்கின்னு செவுத்துல உட்காந்துரும், கீழே விய்யாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதன் பிறகு பிசுறு அடிச்சுட்டு பெயிண்ட் அடிக்கிறது, அதாவது சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு லேட் ஆகும் போதில் வந்து பார்த்தோன்னா தண்ணி ஊற்றுனது வந்து பார்த்தோன்னா ட்ரை ஆகிடும், காஞ்சி போயிடும். நம்மளுக்கு வந்து அடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிசுறுலாம் ஓட்டிட்டு பெருக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதன் பிறகு நீங்கள் சுண்ணாம்போ அல்லது ஒயிட் சிமெண்ட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஈரத்துலேயே அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஏரியா கவரேஜ் வரும். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் அடிக்கிறது, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக வருது பாருங்கள். அதேமாதிரி செவுத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருந்து இறங்கிக்கிட்டே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுண்ணாம்பு அல்லது ஒயிட் சிமெண்ட்டு அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது கோடு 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 அப்படியே இறங்கும் தண்ணி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ட்ரை ஆன பிறத்துக்கு அடிங்க. இப்போ நான் அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து அதேமாதிரி செவுத்துல வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் திக்காக வச்சு அடிக்கலாம். சுண்ணாம்பு அல்லது ஒயிட் சிமெண்ட் நீங்கள் யூஸ் பண்ண பஸ்ஸில் கொஞ்சம் திக்காக வச்சு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் கொஞ்சம் திக்காக வச்சுங்கிறதால பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அடிக்க முடியுது. ஃபினிஷிங் நல்லா பக்காவாக வருது பாருங்கள். அதேமாதிரி நண்பர்களே, இந்த மாதிரி நம்ம ஒயிட் சிமெண்ட்டோ அல்லது சுண்ணாம்பு அடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈரத்துலேயே வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த பேட்ச் வந்து பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே அடிச்சுட்டு வந்துடணும். நம்ம அடித்து முடிச்சுட்டு காஞ்சிட்டு பிறகு நீங்கள் அது மேலே போயிட்டு நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த சுண்ணாம்பும் ஒயிட் சிமெண்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே உருட்டிகிட்டு வரும், பெரட்டிக்கிட்டு வரும், அப்படியே சாக்கு சாக்கியாக ஒரு மாதிரியாக இருக்கும். சரிங்களா? அதனால் அது பார்த்தீங்கன்னா அந்த ஈரமாக இருக்குது. இப்போ நான் அடிச்சிருக்கு இல்லையா, அதில் ஈரப்பதம் இருக்குது இல்லையா, அந்த ஈரப்பதம் இருக்கும்போதுலேயே நம்ம அடுத்து அடுத்து அதுக்கு பக்கத்தில் பக்கத்தில் அடித்து ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். நம்ம அடித்து முடிச்சிட்டு பிறகு கொஞ்சம் லேட்டாக ஆகி அடித்தோம்னா அதில் வந்து நம்மளுக்கு சரியாக கவரேஜ் ஆகாது. ஏற்கனவே அடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பெரட்டிட்டு வரும். சரிங்களா? அது மாதிரி பாருங்கள். இப்போ நான் பக்கத்தில் பக்கத்தில் அந்த ஈரப்பதத்துலேயே பாருங்கள் அப்படியே ஃபினிஷிங் பண்ணிட்டு வரணும். இது மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும், அடிக்கிறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் சும்மா பக்காவாக இருக்கும். நண்பர்களே பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒயிட் சிமெண்ட்டு சுண்ணாம்பு எப்படி அடிக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ப்ரெஷ்ஷில் எப்படி அடிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோலரில் அடிச்சு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் சிமெண்ட் அல்லது சுண்ணாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரோலரில் அடிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேள்வி கேட்டிருப்பீங்க. நான் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க முடியாதுன்னு தான் சொல்லியிருப்பேன். எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரோலரில் அடிக்கிறதுக்கும் ப்ரெஷ்ஷில் அடிக்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. நம்ம ப்ரெஷ்ஷில் அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் ஃபினிஷிங்கு. ரோலர் அடிக்கிறது அந்த அளவுக்கு நீட்டாக இருக்காது. நான் உங்களுக்கு அடிச்சுட்டு அது எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருதுன்னு எல்லாத்தையும் நான் காட்டுறேன். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெயிண்ட் அடித்தாலும் சரி, அல்லது சுண்ணாம்பு அல்லது ஒயிட் சிமெண்ட் அடித்தாலும் சரி, ப்ரெஷ்ஷில் அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பக்காவாக தான் இருக்கும், நீட்டாக இருக்கும் கவரேஜ் வந்து. ரோலர் அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கவரேஜ் நல்லா தெரியாது, நல்லா இருக்காது. பெயிண்ட்லேயே அது மாதிரினா அப்போ சுண்ணாம்புல எப்படி இருக்கும்? சுண்ணாம்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழவழப்பு இல்லாதால ரோலர் அடித்தா அவ்வளோ ஃபினிஷிங் வராது. ப்ரெஷ்ஷில் அடிக்கிறது தான் பக்கா வரும். பாருங்கள், இந்த திட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷில் அடிச்சு அது எப்படி ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள். இதுக்கு பக்கத்தெல்லாம் பாருங்கள், இந்த இடம் கொஞ்சம் அந்த இந்த சஜ்ஜா மேலே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பாருங்கள். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோலர் தான் அடிச்சுக்கிறேன் நான். இந்த இடத்துல சுண்ணாம்புல ரோலரில் அடிச்சதால் எப்படி இருக்குது பாருங்கள் ஃபினிஷிங்கு. நண்பர்களே பாருங்கள், இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோலரில் அடிக்கிறேன் பாருங்கள்.
அடித்து முடிச்சுட்டு பிறகு உங்களுக்கு ஃபினிஷிங் காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். ப்ரெஷ்ஷில் அடிக்கிறதும் ரோலர் அடிக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். நான் அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோலரில் வந்து அடிக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கிட்டே இருக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரெஷ்ஷில் அடிக்கிறது வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் ரோலரில் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்பமாக ஹைட்டில் இருக்கிற பீஸுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்பமாக ஹைட்டில் இருக்கிற பீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த இடத்துல கவுத்தில் போட்டு தான் அடிக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவுத்தில் போட்டு அடிக்க முடிஞ்சால் அடிங்க. அப்படி சப்போஸ் உங்களால் முடியலன்னா நீங்கள் இந்த மாதிரி ரோலரில் வந்து அடிக்கலாம். நண்பர்களே பாருங்கள், இந்த இடத்துல பெயிண்டிங் பண்ணோம்னா நம்ம மேலே இருந்து கவுத்தில் இறங்கி தான் அடிக்க முடியும். நான் ஒரே ஆள் இருக்கிறதால என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பை வந்து கரைச்சிட்டு ரோலரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து அடித்தேன். மேலேருந்து ஒரு பைப் மாட்டி கீழே எவ்வளோ தூரம் அடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அடிச்சுட்டு இப்போ கீழே இருந்து அடிக்க போகிறேன். பாருங்கள், இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏணி போட்டு கொஞ்சம் மேலே ஏறி கொஞ்சம் அடிச்சிட்டேன். அதன் பிறகு இப்போ கீழே இறங்கி அடிக்கிறேன் பாருங்கள். நம்ம செவுத்துக்கு வந்து நல்லா தண்ணி ஊற்றிட்டு அந்த ஈரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோலர் ஓட்டினா வந்து ஈஸியாக இருக்கும் அடிக்கிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் வந்து பெயிண்டிங் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஷ்ஷில் அடிக்கிறத விட வேலை குயிக்காக முடிஞ்சாலும் ஆனால் ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷில் அடிக்கிற அளவுக்கு இருக்காது. அதுவே நீங்கள் ப்ரேமரோ இல்லை பெயிண்ட்டோ அடிச்சிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா வரும். சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வரும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நம்ம ப்ரேமர் அடித்து தான் கலர் அடிக்க போகிறன்றதால நான் வந்து பார்த்தீங்கன்னா ரோலர்லேயே வந்து அப்ளை பண்ணுறேன். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இது மாதிரி கிட்டே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்லேயே அடிச்சிருது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஹைட்டாக இருக்கிறதால நான் ஒரே ஆள் இருக்கிறதால கவுரில் வந்து இறங்கி அடிக்காமல் கீழே இருந்தபடியே அடிக்கிறதுக்காக நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரோலரை மாட்டி சுண்ணாம்பை கலந்து அடிச்சிட்டேன். பாருங்கள், மேலேருந்து ஃபுல்லாகவே அடித்து முடிச்சிட்டேன். இதுக்கு மேலே வந்து இப்போ நம்ம ஒரு கோடு வந்து ப்ரேமர் அப்ளை பண்ணி கலர் அப்ளை பண்ணால் பக்காவாகிடும், நீட்டாகிடும். நம்ம இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு அல்லது ஒயிட் சிமெண்ட்டு அடிக்கிறதே கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேமர் தான் அடிக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வந்து மாறி போச்சு. நம்ம டேரெக்டாக ப்ரேமர் அப்ளை பண்ணோம்னா ப்ரேமர் நம்மளுக்கு வந்து அதிகமாக செலவாகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கோடு ஒயிட் சிமெண்ட்டோ அல்லது சுண்ணாம்போ அடிச்சுட்டு அதுக்கு மேலே ப்ரேமர் அப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு வந்து கம்மியாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத பட்டங்களுக்கு ஒரு எளிய வழி தான் இது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது, இப்போவும் சரி தான். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர்றதாகட்டும் இல்லை மற்ற பிராண்ட் ஆகட்டும், ஏஷியன்லேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மெட்டீரியல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். ஏஷியனில் வந்து எக்ஸ்டீரியர் பிரேம் இருக்குது, அது டேரெக்டாக யூஸ் பண்ணுறாங்க. அதை விட காஸ்ட்ல வந்து டேம் ஷீட் இருக்குது, அதை விட காஸ்ட்ல வந்து டேம் ப்ரூஃப் இருக்குது. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அப்ளை பண்ணுற பிரேமர் வந்து இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது வாங்க வசதி இல்லாதவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடு வந்து சுண்ணாம்புல ஒயிட் சிமெண்ட்டு ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிரேமர் வந்து கொஞ்சம் லூஸாக, இப்போ சுண்ணாம்பு அடித்த வால்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரேமர் வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டருக்கு 20 லிட்டர் தண்ணி ஊற்றுக்கும் நீங்கள் வந்து அவுட்டரில் வந்து அடிக்கலாம். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பிரேமர் அப்ளை பண்ணோம்னா நம்ம அது மாதிரி ஊற்றி அடிக்க முடியாது, திக்காக தான் வச்சு அடிக்க முடியும், அதிகமாக செலவாகும். செலவை மிச்சம் பத்துறதுக்காகவும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம சுண்ணாம்பு அல்லது ஒயிட் சிமெண்ட்டு அடிச்சுட்டு அதுக்கு மேலே பிரேமர் அப்ளை பண்ணி கலர் அடிக்கிறது பெஸ்ட்டு. அல்லது நீங்கள் வந்து டேரெக்டாக பிரேமர் அடித்து கலர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வசதி இருந்தால் நீங்கள் அது மாதிரி செய்யலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மெத்தடுமே நான் சொல்லி கொடுத்துட்டு தான் வந்துகிட்டு இருக்கேன். நண்பர்களே, டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிரேமர் யூஸ் பண்ணுறதுல டேம் ஷீட், டேம் பொறுப்பு இந்த மாதிரி பிரேமர் டேரெக்டாக யூஸ் பண்ணி அடிக்கிற வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு பெயிண்டிங் பண்ணுற மாதிரி போட்டிருக்கோம். இப்போ சுண்ணாம்பு அடிச்சுட்டு பெயிண்டிங் பண்ணுற மாதிரி வீடியோ நிறைய போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தோன்னா அதே வீடியோ தான் உங்களுக்கு வந்து சுண்ணாம்பு அடிச்சுட்டு எப்படி பெயிண்டிங் பண்ணுறதுன்னு, ஒயிட் சிமெண்ட் அடிச்சு எப்படி பெயிண்டிங் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதில் எக்ஸ்ட்ரா என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ரோலரில் எப்படி வந்து பெயிண்டிங் பண்ணுறன்ற விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், நான் இப்போ ரோலரில் அடித்தேன், அதுக்கு அடுத்து ப்ரெஷ்ஷில் அடிக்கிறேன். இப்போ ரோலரில் அடிச்சதும் எப்படின்னு சொல்லியிருக்கேன், ப்ரெஷ்ஷில் அடிக்கிறது எப்படின்னு சொல்லியிருக்கேன். பாருங்கள் நண்பர்களே, இப்போ நான் ப்ரெஷ்ஷில் அடிக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள். இப்போ நான் ப்ரெஷ்ஷில் அடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். அதே வந்து பார்த்தீங்கன்னா ரோலரில் அடிச்சது காட்டுறேன் பாருங்கள், அது எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ரோலரில் பண்ணது இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், அடிக்காத மாதிரியே தெரியுது பாருங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டில் சுண்ணாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷ்ஷில் அடிக்கிற மாதிரி கிட்டே இருந்தால் நீங்கள் ப்ரெஷ்ஷில் வந்து அடிச்சிடுங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு வந்து இது மாதிரி ஹைட்டாகிற பீஸாக தான் நீங்கள் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோலரில் கூட அடிச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் ப்ரேமர் அப்ளை பண்ணி கலர் அப்ளை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம ரோலரில் அடித்தது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிட்டா கொஞ்சம் பளிச்சுன்னு தான் தெரியும், ஒன்றும். ஆனால் ப்ரெஷ்ஷில் அடிக்கிற அளவுக்கு அது இருக்காது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரியே கூட நம்ம ஈஸியாக பெயிண்டிங் பண்ணிடலாம். நான் இப்போ அது மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா மேலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோலரில் அடிச்சது இப்போ ப்ரெஷ்ஷில் அடிக்கிறேன். தம்பி எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷ்ஷால் அடிக்க முடிஞ்சால் ப்ரெஷ்ஷால் அடிச்சிடுங்க. அப்படி சப்போஸ் அடிக்க முடியல நீங்கள் ரோலரை கூட நீங்கள் இந்த மாதிரி அடிச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலே ப்ரேமர் அப்ளை பண்ணி கலர் அப்ளை பண்ணாலும் பக்காவாக நீட்டாக ஆகிடும். நண்பர்களே, நம்ம சுண்ணாம்பு இல்லை ஒயிட் சிமெண்ட்டு அடிச்சிட்டு பிறகு மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையை வச்சாலோ கையை வச்சு தேய்ச்சாலோ இல்லை டச் பண்ணாலோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட் தானே பல பலன்னு கொட்டிக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கையிலே ஒட்டிட்டு வந்துடும். நம்ம அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் நல்லா தேய்ச்சி காட்டுறேன், இதுவே நல்லா கையில் ஒட்டுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தேய்க்காமல் கையை வச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா பல பலன்னு ஊந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பனிக்காலன்றதால பனி இருட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகிட்டு இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கையை வச்சு தேய்ச்சாலும் அவ்வளோ வரல, லேசாக வருது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது பனி இல்லாமல் இருந்திருந்தால் கையை வச்சோன்னே பல பலன்னு கொட்ட ஆரம்பிச்சிடும். அது ஒயிட் சிமெண்ட்டாக இருந்தாலும் சுண்ணாம்பு இருந்தாலும் கொட்ட ஆரம்பிச்சிடும். நம்ம அதுக்காக நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா அடிச்சுட்டு மறுநாள் நல்லா காஞ்சிட்ட பிறகு இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த ஒயிட் சிமெண்ட்டாலும் சரி இல்லை சுண்ணாம்பு சரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகிட்டு நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும். ஆனால் தண்ணி ஊற்றுறது தான் பெஸ்ட்டு. தண்ணி ஊற்றாம விட்டுட்டிங்கன்னா அது கையை வச்சா பல பலன்னு கொட்டிக்கும். அதுக்காக தான் சொல்ல வரேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட்டு அடிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான வேலை இது.
இந்த மாதிரி நீங்கள் வந்து மறுநாள் வந்து தண்ணி ஊற்றணும். இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சே ஆகணும். அப்படி செஞ்சால் தான் நீங்கள் பிரேமர் அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதேமாதிரி நம்ம அடித்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துல வந்து நல்லா பிடிச்சிக்கும். சரிங்களா நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான தகவலை வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நாச்சியா டியூஷன் டியூட்டோரியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணினா அதில் 3 ஆப்ஷன் காட்டும். அதில் ஆல் என்ற ஆப்ஷன் டச் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.